நிறைவாக மீனம். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. அட்டமாதிபதியாக இருந்தாலும் கூட உச்ச நிலைமையில ராசியை சுபத்துவப்படுத்தி கொண்டிருக்கிறார் சுக்கிரன். ராசிநாதன் மீண்டும் ராசிக்கு வரக்கூடிய பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறார். தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் அப்படியே மேலே வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இது நாள் வரைக்குமே முடிவெடுக்க முடியாமல் இருந்தவர்கள் இந்த பிப்ரவரி மாதம் நல்ல விதமான முடிவை எடுத்துருவீங்க. ஒரு முடிவெடுக்கிறதுல ஒரு டைலமா கொஞ்ச நாளாகவே இருக்குது. இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இது பண்ணுனா இப்படி ஆயிடுமா, இதை சொன்னால் இப்படி ஆயிடுமா, இதை செஞ்சால் இப்படி ஆயிடுமா என்கின்ற மாதிரியான ராசியில் குரு ராகு இருந்ததுனால குழப்ப நிலைமைகளிலே இருந்தவர்கள், ராசிநாதன் மூன்றாவது வீட்டில் இருந்ததுனால அது ஒரு தைரியம் இல்லாமல் இருந்தவர்கள் அனைவருக்குமே நல்ல தைரியம் வரக்கூடிய தன்மைகள், எதிலும் ஒரு திறம்பட செயல்படக்கூடிய ஒரு புத்துணர்ச்சி, ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அப்படியே அமையுங்க. குருச்சுக்கர பரிவர்த்தனை உண்மையிலே உங்கள் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு தன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒன்று அமைப்பு. ஆகவே கடந்த காலத்தில் நட்பு துரோகங்களை அனுபவித்தவர்கள், சுற்றத்தார் என்று சொல்லப்படக்கூடிய சொந்தக்காரர்களால் சரியில்லாத விஷயங்களை அனுபவிச்சவங்க எல்லாருக்குமே இப்போது நல்லவைகள் நடக்க போகுதுங்க. ஒரு தைரியம் வரப்போகிற விஷயத்தை வச்சே நீங்கள் எல்லாத்தையும் இதை பண்ணிக்கலாம். ஆனால் வழக்கம் போல் ஒன்று சொல்லுவேன், ஜென்மச்சனி ஆரம்பிக்கும் போது இளைய பருவத்தினருக்கு ஐம்பது வயசு மேற்பட்ட எல்லா மீனராசிக்காரர்களுக்கும் செகண்ட் ரவுண்டாக வேலை செய்யும். ஐம்பது வயது தாண்டிட்டாலே, ஐம்பது வயதை நெருங்கிட்டாலே அடுத்து பிப்ரவரி ஏப்ரல் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய ஜென்மச்சனி அமைப்புகள் ஐம்பது வயதை தாண்டிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் நல்லதுகளை செய்யும். பொருட்சேர்க்கை கொடுக்கும், வீடு கொடுக்கும், வாகனம் கொடுக்கும், நினச்சதை நடத்தி காட்டும். எல்லா லெவல்லையும் ஆரோக்கியம், கடன் போன்ற அமைப்புகளை அப்படியே அப் அப்புறப்படுத்தக்கூடிய நல்ல அமைப்புகள் ஐம்பது வயதுக்காரர்களுக்கு உண்டு. ஐம்பது வயதுக்கு கீழே, குறிப்பாக நாற்பது வயதுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் சங்கடங்கள் வரும். ஜென்மச்சனி அமைப்புகள் உறவு, நட்பு போன்றவைகளை அடையாளம் காட்டக்கூடிய அமைப்பு, பணம் என்பதில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இன்னும் ரெண்டு மாதத்தில் மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி அடுத்த மாதம் கடைசியில் உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்கும் போது, ஆக மீனராசிக்காரர்களில் இளைய பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் கொஞ்சம் வேலையை விட்டுறாமல், தொழிலை புதுசாக ஆரம்பிச்சிடாமல், அவரைத்தான் நம்பினேன், இவரைத்தான் நம்பினேன், அவரை நம்பி செஞ்சேன், இவரை நம்பி செஞ்சேன், மாமனை நம்பினேன், மச்சானை நம்பினேன், அண்ணனை நம்பினேன், தம்பியை நம்பினேன், அப்பாவை நம்பினேன், அம்மாவை நம்பினேன், பொண்டாட்டியை நம்பினேன், புருஷனை நம்பினேன், இந்த மாதிரி தன்னை தவிர வேறு எவரையுமே நம்பாமல் எதற்கும் உஷாராக இருக்க வேண்டிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குங்க. என்னதான் மாதாந்திர கிரகங்கள் வலுவாக அப்படியே இருந்தாலும் ஜென்மத்திற்கு நகரப்போகின்ற சனி அடுத்த அடுத்த மாதம் கடைசியில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மாறப்போகிறார். இந்த சனி உங்களுடைய மனதை, மூளையை மழுங்கடிக்கக்கூடிய சில விஷயங்களை செய்வார்ன்றதுனால பாக்கெட்டை மட்டும் பத்திரமா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. கிரெடிட் கார்டை ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துறாதீங்க. கிரெடிட் கார்டில் ஏதாவது அவசியம் இல்லாதது, தேவையில்லாததை வாங்கி அது வட்டி மேலே குட்டி போட்டு, குட்டி மேலே வட்டி போட்டு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு சோதனைகளை பண விஷயத்தில் கொடுப்பாரு. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அனைத்து வாய்ப்புகளும் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு மாதமாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம்.